ஃப்ரெஷ்ஷான வாழைத்தண்டு இப்போது நம்ம அது கூட்டு வைக்க போகிறோம். அரிஞ்சி உடனே அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டுடணும், இல்லாட்டி கருத்து போயிடும். இப்படி அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக வெட்டிடணும் வாழைத்தண்டை. இங்கே பாருங்க, அதில் நார் இருக்காது. ஒரு வாழைத்தண்டு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக பருப்பு வேக போட்டிருக்கோம். பருப்பு கொஞ்சம் வெந்தோடனே வாழைத்தண்டை போட்டு வேக வைக்கணும். நல்லா வேகட்டும். மஞ்சள் பொடி, வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் கூட்டு செய்யறதுக்கு. கடுகும் பெருங்காயமும் வதங்கையிலேயே தக்காளியும் போட்டுருவோம். வெங்காயம் வதங்கையிலேயே கூட்டுக்கு தேவையான உப்பு, சாம்பார் மிளகாத்தூள் இருக்குல்ல அது போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கணும். இதை அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான். நம்ம தாளிச்சதை போட்டு கிளற வேண்டியதுதான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. நம்ம வாழைத்தண்டு கூட்டு வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே தொட்டுக்கலாம். சுவையான வாழைத்தண்டு கூட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக இருந்தீங்கன்னா சாப்பிட முடியாது. இதுனா எடுத்து திங்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.